வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் பல தேடல்களோடு உங்களை சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. இன்று நாம் ஒரு பிரதான விடயத்தை மையப்படுத்திய கருத்துகளோடு தான் உங்களோடு பேச இருக்கிறோம். ட்ரம்ப் அவர்களை மையப்படுத்தி, ட்ரம்ப் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகளை மையப்படுத்தி பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த செய்திகளுக்கான விளக்கங்கள் என்ன என்கின்ற கேள்விகளுக்குள் நாம் செல்கின்ற பொழுது, அமெரிக்காவை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ட்ரம்ப் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பல நடவடிக்கை பல நாடுகளுக்கு சிக்கலை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவேதான் பல நாட்டை சார்ந்தவர்கள் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிர்ப்பான ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதை நாம் இப்பொழுது பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில் ஈரானை மையப்படுத்தி ட்ரம்ப் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கை, ஈரான் மீது போர் எடுப்பதற்கான ஒரு சூழலோடு அமெரிக்க இராணுவம் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற பரவலான ஒரு பேச்சு இப்பொழுது உலக மட்டங்களில் இருக்கிறது. இதனை ட்ரம்ப் அவர்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அமெரிக்காவின் இராணுவம் ஒட்டுமொத்தமாக ஈரானை மையப்படுத்திய களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்திருக்கிறது. ஈரானின் எல்லை பகுதிகளை வளைத்து நிற்கக்கூடிய ஒரு களங்களை அமெரிக்காவின் போர்க்கப்பல்களும் போர் விமானங்களும் எடுத்திருக்கிறது. ஆனால் ஈரான் மீது எப்பொழுது தாக்குதல் நடத்துவார்கள் அல்லது தாக்குதல் நடத்தாமல் திரும்பி வருவார்களா என்கின்ற விடயங்களுக்கு இப்பொழுது பதில் சொல்ல முடியாது என்று ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஒருவேளை அவர்கள் தாக்குதல் நடத்தாமல் திரும்பி வருவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் இன்னொரு விடயத்தையும் ட்ரம்ப் அவர்கள் தெளிவாக எடுத்து வைக்கிறார். அமெரிக்கா எடுத்து வைத்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு 837 பேர்களை மரண தண்டனைக்கு விதித்திருந்த ஈரான் அவர்களை விடுதலை செய்வதற்கான ஒரு களத்தை எடுத்திருந்தது. எனவே அமெரிக்கா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு செயல்படுத்துவதற்கு ஈரான் தயாராகிவிட்டது என்பதற்கான அடையாளம் இது என்று அமெரிக்கா தெரிவித்திருந்தது. ஆனால் தற்பொழுது ஈரானில் இருந்து வரக்கூடிய செய்திகள் அல்லது ஈரானில் இப்பொழுது எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள் நாம் பார்க்கின்ற பொழுது, ஈரானின் அதிபர் ஹாமினி அவர்கள் அமெரிக்கா எப்பொழுதானாலும் தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்கும் என்கின்ற அச்சத்தில் தன்னுடைய மகன் மகசூத் என்கின்றவரிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு ஹாமினி அவர்கள் இப்பொழுது பதுங்கு குழிக்குள் பதுங்கி இருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன.
இது உண்மையான செய்தியா அல்லது இது பரப்பப்படுகின்ற செய்தியா என்கின்ற விடயம் தெரியாவிட்டாலும் நமக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது ஈரான் தன்னுடைய அதிபரை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை எடுத்து அவரை பதுங்கு குழிக்குள் வைத்திருக்கிறது என்பது நாம் மறுக்க முடியாத ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்துதான் தீர வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது நிர்வாகம் சார்ந்த அமைப்புகளை ஹாமினி அவர்களுடைய மகன் மகசூத் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்றும் அதற்கான நகர்வுகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் ஏமனில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த காணொலி என்னவென்றால், காசாவில் இஸ்ரேல் போர் தொடுத்த பொழுது செங்கடல் பகுதியாக சென்ற 100க்கு மேற்பட்ட கப்பல்களை இந்த ஹவுதி அமைப்பை சார்ந்தவர்கள் தாக்கி அழித்திருக்கிறார்கள் அல்லது தாக்கி அதற்கு ஒரு சேதங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி இருக்கின்றது. எனவே தற்பொழுது அவர்களால் அப்படி தாக்கப்பட்ட ஒரு காணொலியை அவர்கள் எடுத்து அந்த காணொலியில் மீண்டும் இந்த செயல்பாடுகள் அரங்கேறும் சூன் என்று ஆங்கிலத்தில் இதை பதிவிட்டு இந்த காணொலியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த காணொலியில் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்குமே என்றால் கண்டிப்பாக செங்கடல் வழியாக செல்லக்கூடிய கப்பல்கள் மீது கடுமையான தாக்குதலை நடத்துவதற்கு ஹமாஸ் தயங்காது. இது அமெரிக்காவிற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பெரிய எச்சரிக்கையாக இருக்கும் என்று ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது தெரிவித்திருக்கிறது. அப்படியென்றால் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த சூழலில் ஒட்டுமொத்தமாக செங்கடல் பகுதியை ஒரு ஆக்கிரமிப்பாக கையில் எடுத்துக்கொள்ள ஹமாஸ் அமைப்பு தீவிரம் காட்டுவதற்கான ஒரு களத்தை எடுக்குமா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. எனவே இது அமெரிக்காவிற்கு பகிரங்கமாக விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிரட்டலாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா இந்த விடயத்தில் எப்படி தன்னுடைய செயல்பாடுகளை வரையறுக்கும் என்கின்ற நிலைப்பாடுகள் ஒருபுறம் பேசு பொருளாக மாறிக்கொண்டே இருக்கின்றன. இந்த சூழலில் அமெரிக்காவிற்கு ஆதரவாக நின்ற பல நாடுகள் அமெரிக்காவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய களத்தை எடுத்திருக்கக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நோட்டோ நாடுகளை பொறுத்தமட்டில் அமெரிக்கா எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு அவர்கள் இசைவு தெரிவித்துக் கொண்டிருந்த ஒரு களம் உண்டு.
எனவேதான் அமெரிக்கா நோட்டோ நாடுகளுக்கு இராணுவம் சார்ந்த உதவிகளை செய்து கொடுப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருந்த செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். தற்பொழுது அந்த நோட்டோ நாடுகளின் மீது அமெரிக்கா வரி விதிக்கிறது. 10% வரி என்று விதித்த பொழுது நோட்டோ நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையை எடுத்து விட்டார்கள். அதுபோல அமெரிக்கா இன்னொரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறது. நோட்டோ நாடுகள் உக்ரைன் போருக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றன, அதற்கான ஆயுதம், பொருளாதாரம், நிதி போன்றவற்றையெல்லாம் வழங்கிக் கொண்டிருப்பது அமெரிக்கா. இனி வருகின்ற காலங்களில் அமெரிக்கா அதுபோன்ற செயல்பாடுகளை செய்யாது என்கின்ற விடயத்தை எடுத்து வைத்திருக்கிறது அமெரிக்கா. இது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தன என்பதை விட இது ஒட்டுமொத்தமாக ஒரு சிந்தனையை தூண்டியிருக்கிறது நோட்டோ நாடுகளுக்கு. இனி அமெரிக்காவை நம்பி பலனில்லை என்கின்ற களத்திற்குள் அவர்கள் செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் ஈரானை மையப்படுத்தி அமெரிக்கா நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள், ஈரானின் மீது எப்படியாவது தாக்குதல் நடத்திவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடாகத்தான் அவைகள் பார்க்கப்படுகின்றது. ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது என்றும் அதனால் உலகத்திற்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கான களம் அமையலாம் என்கின்ற அடிப்படையிலும் அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வுகள் திட்டமிட்டு ஈரானில் இருக்கக்கூடிய எரிபொருள்களை கைப்பற்றுவதற்கான முயற்சியாக ஒரு பொய்யான தகவலை எடுத்துக்கொண்டு அமெரிக்கா இந்த நகர்வுகளை எடுத்திருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் வந்த வண்ணம் இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு களம் எடுக்குமே என்றால் அது அமெரிக்காவிற்கு எதிராக ஈரானின் ஆதரவு அமைப்புகள் தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு களமாக அமையும் என்கின்ற விடயங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த போர் சூழல் அல்லது இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலில் அமெரிக்காவும் ஈரானும் இதை எப்படி கையாளப் போகிறார்கள்? ஹவுதி அமைப்பை சார்ந்தவர்கள் ஈரானுக்கு ஆதரவாக அமெரிக்காவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய களம் ஒட்டுமொத்தமான ஒரு பதபதைப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழலா போன்ற பல கேள்விகள் இப்பொழுது எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் பார்க்கின்ற பொழுது உலக அரசியல் களம் ஏதோ ஒன்றை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது மக்களுக்கு பாதிப்பானதா அல்லது மக்களுக்கான அடுத்த நகர்வை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.